வணக்கம். நாங்கள் IFGTB Coimbatore ஆர்எஸ்புரம் ஏரியாவில் எங்களோட IFGTB இன்ஸ்டியூட் இருக்குது. அங்கேருந்து வந்து பெருமரங்கள்லாம் வந்துட்டு சவுக்கு, சந்தனம், தேக்கு, குமிழ், கடம்பா இது போன்ற ப பெரிய மரங்கள் எல்லாம் வந்துட்டு நாங்கள் இது ஃபார்மர்ஸ்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து timber வுட் மரங்கள். அப்போ இதில் வந்து எங்கள் இன்ஸ்டியூட்ல வந்து பயோ ஃபெர்டிலைசர் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Bio Trichoderma and Trichoderma viride, Mono twenty, Frankia இது எல்லாமே வந்துட்டு மரங்களுக்கான பயிர் பாதுகாப்பு உரங்களாக பயன்படுத்துகிறோம் பயோ ஃபெர்டிலைசர். அப்போ வந்து மரங்களுக்கு என்ன ஒரு இது வந்தாலும் அதை வந்து ட்ரீ ஜெனியஸ், நம்மளோட கேள்விகளை வந்து ட்ரீ ஜெனியஸ்ங்கிற ஆப் மூலமாக நம்ம வந்து நம்ம வல்லுநர்கிட்ட வந்துட்டு அதை நம்ம கேட்டுக்கலாம். அதிகமாக வந்து ஃபார்மர்ஸ் வந்து விரும்பி கேட்கறது வந்து தேக்கு, சவுக்கு, இந்த அக்ரிகல்ச்சர்ல வந்துட்டு காற்று தடுப்பான் மரங்கள், அதாவது விண்ட் பிரேக் குளோன், காற்று தடுப்பு மரம், சவுக்கு மரம். அப்போ சவுக்கு குளோன் வைஸாக வந்துட்டு நிறைய ஈல்டு கொடுக்குது. அது வந்து C six, C C H five இந்த மாதிரியான குளோன் இருக்கிற மரங்கள் எல்லாம் வந்து நாங்கள் ஃபார்மர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஃபார்மர்ஸ் எந்த டீட்டெயில் கேட்டாலும் வந்துட்டு எங்களோட அலுவலகத்தை அணுகலாம். அவங்களுக்கான ஆன்சர்ஸை வந்து எங்களோட ஐஎஃப்ஜிடிபியில் இருக்க அறிஞர்கள் வந்து அவங்களுக்கு வழங்குவாங்க. அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் ஃபார்மர்ஸுக்கு. அப்போ வந்து ட்ரைனிங்ஸ் அப்பப்போ நடக்கும். அப்போ ட்ரைனிங்ஸில் வந்து ஃபார்மர்ஸ் கல கலந்துட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதுகளை வந்து அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க. வல்லுநர்கிட்ட வந்து அவங்களோட கொஸ்டின்ஸ், அதாவது கேள்விகளை அனுப்பி அவங்களுக்கு தேவையான அவங்க எவ்வளோ நிலங்கள் வச்சிருக்காங்களோ அந்த நிலங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து மரங்களை பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க. மோஸ்ட்லி போகிறது வந்துட்டு நமக்கு யூக்காலிப்டஸ், யூக்காலிப்டஸும் கேசுரினா வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு. இப்போ எங்கள் இன்ஸ்டியூட்ல வந்துட்டு எண்ணெய் வித்து சீட்ஸ் எல்லாமே விதைகள் வாங்கணும்னா டாக்டர் அனந்தலட்சுமி அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு விதைகளை வந்துட்டு கொரியர் மூலமாக அனுப்புவாங்க. அதாவது கிலோக்கு இவ்வளோ ரூபாய் அப்படிங்கிறத வந்துட்டு கொரியர் மூலமாக சவுக்கு, கடம்பா சீடு, மலைவேம்பு, யூக்காலிப் யூக்காலிப்ஸு, இது போன்ற சந்தனம், சிவப்பு சந்தனம், இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஐஎஃப்ஜிடிபியில் இருந்துட்டு சீட் செக்டர்லேருந்து கொடுக்குறோம் நாங்கள். இந்த ட்ரீ ஜெனி ஆப்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு ஃபார்மர்ஸ்க்கு வந்துட்டு இப்போ நம்மளோட மரங்களோட ஈல்டு ஈல்டு அதோட கேல்குலேஷன், லைஃப் எல்லாத்தையும் வந்து கேல்குலேஷன் பண்ணணும். இப்போ ஃபார்மர்ஸ் வந்து ஒரு ஏக்கராக்கு எவ்வளவு மரங்கள் போட்டால் அதோட ஈல்டு நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குங்கிறத இந்த ட்ரீ ஜெனிஸ் ஆப்ஸ் மூலமாக நம்ம வந்து கேட்டது தெரிஞ்சுக்கலாம்.